ஏய், இந்த வீட்டை நீ ஏதாவது ஆட்டியா போட்டுலாண்டியா?
செத்தையா
ஏப்பா யார் நக்கறாங்களா பார்க்கலாம்.
யாரு காணையா?
கம்முனு வா, சத்தம் போடாத, கம்முனு வா.
என்ன சவுண்ட் அங்க? இந்த பூனைங்க தொல்லை தாங்க முடியல, ஒரு பொருள் வைக்க முடியல.
எப்படியா
சூப்பர் அடி, வா வா வா, நைஸா வா. ஏய், பிரிட்ஜு தூக்கிடலாமாடியே?
வயிற்றா இருக்கியா?
அப்போ வாஷிங் மிஷின் தூக்கிடலாமா?
ஆஹா, கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சிடும் அது.
ஏய், தப்பாசி ஜூஸு.
யோ, அது பெனாயிலு குச்சினா போய் சேர்ந்துருவேன்.
ஆ, ஐயோ இது வேணாம்.
என்ன சவுண்ட் ஆகுது? என்ன கதவு வேற திறந்துக்குது? இந்த பூனைங்க தொல்லை தாங்க முடியல.
ஐயோ, பாத்திரம் பொழுது பாத்திரம் பொழுதே. அப்பா,
கஜா
இப்பதான் கதவு சாத்திட்டு வர, அதுக்குள்ள வந்துட்டாரா?
முன்னாடி முனையின வர
இப்பதான் கதவு சாத்திட்டு போனா அதுக்குள்ள வந்துட்டா? ஏதோ வானில துண்டுறதுக்கு
வாங்கி வந்து அங்கே ஃப்ரிட்ஜில் உத போட்டு கிடக்குது. இன்னும் வர வாங்கிட்டு வருவாங்களா?
அதே யார் துண்ணுவாங்க? அப்போ நான் போய் ரீல்ஸ் பார்க்கணும்.
சோற போயினா உன் பாட்டு போயினே இருக்கிற.
பார், அரை மணி நேரம் ஆகும். நான் ரீல்ஸ் எல்லாம் பார்த்து தான் சோறு போடுவேன்.
எதையோ பார்த்து தொலை.
ஐயோ ரெட்டும் வந்துச்சுங்க, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே.
யோ, பிரிட்ஜில் தான் இருக்குதான், எத்துன்னு போயிடலாமா?
யாரியவா கதவை சாத்திடி முதல்ல.
யோ, நீதான் கதவு சாத்தினியா?
ஏய், நான் இங்க தான் வாங்கினேன், நான் எங்க சாத்தினேன்?
நீ சாத்தலையா? அப்ப எப்படி கதவு சாத்துச்சு? இங்க பார், திரும்ப கதவு திறந்தே விட்டு வந்துக்குது. காத்துல சாத்திக்குது,
எப்படி சாத்திச்சு கதுவை?
காத்துல சாத்திக்குதியா?
அவ்வளோ காத்தாச்சிச்சு, ஒன்றும் இல்லையே அந்த மாதிரி.
கேள்விக்கு மேல கேள்வியில கேட்காத.
அப்பா, அதுவே சாத்திச்சு. இதில் தான் வச்சுக்கிட்டான். என்ன இது ஒன்றும் காணோம்.
யோ, டம்ளர் தான் தண்ணிக்குது.
கஞ்ச பிடிச்சவங்க டம்ளர்ல தண்ணி வச்சுக்கிது பாரு.
சரியா?
ஆஹா, தகுதிடி ஸ்வீட்டு. ஏய், இதை முதல்ல எடுத்து போடி வீட்டுக்கு, நான் வேற எதாவது தேர்த்த பார்க்குறேன்.
யோ, ஏதாவது எடுத்து சீக்கிரம் வந்துடு.
சரி வந்து வரேன் போடி. ஆ, மாவுக்குது, கூல்ட்ரிங்க்ஸுக்குது.
வேற ஏதாவது இருக்குதா?
எஸ்கியூஸ் மீ, என்ன பண்றீங்க?
ஒன்னும் இல்லம்மா, தண்ணி தான் கழிச்சா தண்ணிக்கு தான் பார்த்தேன்.
திறந்த வீட்டுல கண்ட கண்ட நாய் நுழைஞ்சிருவார் நுழையிறியே, அறிவில்ல?
அதெல்லாம் வாங்கிக்கலாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நோ, உன் வீட்டுல நான் யாராவது வந்து எத்தனை சும்மா இருப்பேன் நீ?
ஐயா, நான் ஒன்றும் ஏதோ அது எடுக்காது, தண்ணிக்கு தான் தான் பார்த்தேன். இந்த உன் பொருள் வச்சிருப்ப
புத்தி போதாபர், திருட்டு புத்தி.
இந்த பாருமா, அது மாதிரிலாம் சொல்லாத, மானஸ்து நானு.
மானஸ்தனா? எதுக்கு இந்த மானகட்ட வேலையை பாக்குற? அறிவில்ல உனக்கு? உன் பொண்டாட்டி கூப்பிடு.
ஒரு தண்ணி எடுக்க வந்தது தப்பா? அது ஒரு குற்றம்னா நான் என்னம்மா பண்றது? போமா, உங்க வீட்டு வாசலியே இல்லை.
நோ முருகேசனா, இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல. உன்னோட இந்த மாதிரிலாம் பண்ணாத.
நான் அப்படி பெரிய தப்பு பண்ணிட்டேன். அட போப்பா.
பண்ணது திருட்டு வேலை. பேச்சு பாத்தியா அந்த ஆளுக்கு?
வீட்டு பக்கமே சாக்கக்கூடாது. இதனால
நல்ல நேரத்துல பார்த்துச்சுங்களா? ச்சே,
எது அவத்தெல்லாம்
பார்த்துச்சு அதுங்க.
சரி விடு, பார்த்தா பார்த்துக்கிட்டோம். வா, ஸ்வீட்டு கட்சில சாப்பிடலாம் வா.
என்னடி இதா?
ஓ, அதிர்சம் பழுகுதியா?
அதிர்ச்சமா இதுக்கா இவ்வளோ பிளான் பண்ணா?
சரி இந்தா, நீ ஒன்று துண்ணு, நான் ஒன்று துண்ணுறேன். ஊச வாசனை அடிக்குதியா?
வாயில வைக்க முடியல. ஏமா
நக்கலை பத்தியா? என்ன
என்ன இதா அப்படி கத்தனீங்க?
ஐயா, இதுயா தின்னுங்க?
இதுதான் சொன்னா கன்றாய கப்பு அடிக்குதா?
வீட்டுல எலி தொல்லை தாங்க முடியலன்ட்டு எலி மருந்து கலந்து வச்சது.
எலிமந்தா. ஐயோ ஐயோ.
அவ்வளவுதான் உங்க கதை. ஒழுங்கா போயிட்டு வீட்டு பத்திரம்லாம் எடுத்துன்னு வாங்க.
கூட்டம் எடுத்தது குற்றமா? என்னப்பா அப்படி பண்றீங்க?
கடகடன்னு ஹாஸ்பிட்டல் போங்க, எல்லாம் போயிடுவீங்க.
ஐயோ, வாடி ஹாஸ்பிட்டலுக்கு போலாம்.
தேவைதான் இது உங்களுக்கு. சும்மா சொன்னதுக்கே இப்படியா? சரி வா போலாம்.